நல் மனசாட்சியின் உடன்படிக்கை. மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கின்றது. ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ஒன்று. வெள்ளி பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கப்படும் போது அது வேறு உலோகப் பொருளோடு கலந்துதான் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட வெள்ளியால் பிரகாசமும் பயனும் இருக்காது. அது பயனுள்ள வெள்ளியாய் மாற வேண்டுமென்றால் அது முதலில் பிரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட வேண்டும். வெள்ளியை சுத்திகரித்து அதை தனியாக பிரித்தெடுக்க அதை மிகுந்த வெப்பநிலைக்கு உட்படுத்திட வேண்டும். அப்போதுதான் வெள்ளியை மற்ற உலோகங்களிலிருந்து பிரித்தெடுக்க முடியும். அதன் பின்பு சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளி பல நிலையில் பயன்படும் உபகரணங்களாக மாற்றப்படும். எப்போது வெள்ளி தன்னில் இருக்கும் தேவையற்ற உலோகத்தை களைந்து விட்டதோ அப்போதுதான் அது பயன்பட ஆரம்பிக்கிறது. அதே போன்று மனிதர்களாகிய நாமும் உலகத்தில் வாழும்போது நம்மை சுற்றி இருக்கும் பாவங்களை உதறி தள்ளினால் தான் இறை நோக்கத்தை நிறைவேற்ற முடியும். இயேசு கிறிஸ்து பாவத்தில் வாழ்ந்த மக்களை மீட்கவும் பரலோகம் சேர்க்கவும் பிதாவின் சித்தப்படி உலகில் வந்தார். நமது பாவத்துக்காய் நீதிபரராகிய அவர் சிலுவையில் அறையுண்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். அவரால் மீட்கப்பட்ட நாமும் நல் மனசாட்சியோடு வாழ தீவினைகளை உதறிவிட்டு நம்மை பாவத்துக்கும் அநீதிக்கும் ஒப்புக்கொடாமல் தூசணங்களை கண்டு அஞ்சாமல் வேதனையை கிறிஸ்துவுக்காய் சகிப்போம். இறைவன் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்குவோம். பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்ட தானியேல் நல்மனசாட்சியோடு கடவுளுக்காய் தன்னை தூய்மை உள்ளவனாய் காத்து கொண்டதால் கடவுள் அவரை உயர்த்தினார். நாமும் இந்த உலகில் நல் மனசாட்சியுடன் வாழ்ந்து உயர்வை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் நல் மனசாட்சியுடன் வாழ்ந்து உயர்வுகளை சொந்தமாக்க உதவி செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.